அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைய பதிவில் புகழ்பெற்ற தமிழ் நூல்களை எழுதிய ஆசிரியர்களின் பெயர்களை ஒவ்வொன்றாக பார்க்கலாம்.
தேவாரம், திருவாசகம், திருமந்திரம், யசோதர காவியம், கம்பராமாயணம், சூளாமணி, ஏரெழுபது, நீலகேசி, சிலை எழுபது, நரிவிருத்தம், திருக்கை வழக்கம், பெருங்கதை, சரஸ்வதி அந்தாதி, மேருமந்தர புராணம், சடகோபர் அந்தாதி, பாரத வெண்பா, லக்குமி அந்தாதி, திருமுருகாற்றுப்படை, பொருநராற்றுப்படை,
அப்பர், மாணிக்க வாசகர், திருமூலர், வெண்ணாவலுடையார், கம்பர், தோலாமொழித்தேவர், கம்பர், வாமன முனிவர், கம்பர், திருத்தக்க தேவர், கம்பர், கொங்குவேளிர், கம்பர், வாமன முனிவர், கம்பர், பெருந்தேவனார், கம்பர், நக்கீரர், முடத்தாமக்கண்ணியார், நல்லூர் நத்தாத்தனார், பெருங்கௌசிகனார், நப்பூதனார், கபிலர், உருத்திரக்கண்ணனார், நக்கீரர், மாங்குடி மருதனார், சமண முனிவர்கள், விளம்பிநாகனார்,
சிறுபாணாற்றுப்படை, மலைபடுகடாம், முல்லைப்பாட்டு, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, நெடுநல்வாடை, மதுரைக்காஞ்சி, நாலடியார், நான்மணிக்கடிகை, இன்னா நாற்பது, இனியவை நாற்பது, திரிகடுகம், ஆசாரக்கோவை, பழமொழி,
அபிலர், பூதஞ்சேந்தனார், நல்லாதனார், முள்ளியார், முன்றுறையரையனார், காரியாசான், கணிமேதாவியார், திருவள்ளுவர், மாறன் பொறையனார், கண்ணன் சேந்தனார்,
சிறுபஞ்சமூலம், ஏலாதி, திருக்குறள், ஐந்திணை ஐம்பது, திணைமொழி ஐம்பது, ஐந்திணை எழுபது, திணைமாலை நூற்றம்பது, முதுமொழிக்காஞ்சி,
மூவாதியார், கணிமேதாவியார், மதுரை கூடலூர் கிழார், புல்லங்காடனார், கண்ணன் கூத்தனார், பொய்கையார்,
கைநிலை, ஆர் நாற்பது, களவழி நாற்பது, பன்னிரு திருமுறை,
நம்பியாண்டார் நம்பி, சேக்கியார், இளங்கோவடிகள், சீத்தலை சாத்தனார்,
பெரிய புராணம், சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, குண்டலகேசி.
திருத்தக்கதேவர், நாதகுத்தனார். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Bavesh vision சேனல்ல உங்களுக்கு இந்த தகவல் எல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.